ஹலோ வணக்கம் சார், நான் வினோத் பேசுறேன், பத்திரிகையாளர் பேசுறேன். குற்றாலம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். இப்போ தெ- தென்திருப்பேரையில பாத்தீங்கன்னா சார், அறநிலையத்துறையில இருந்து கோயிலுக்குள்ள ஒரு ரெண்டு பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. அது போக வந்து அது வந்து சுற்று, அதாவது கோயில் பெருமாளோட சுற்றுப்பாதை அது. ஸோ அதை சுற்றுப்பாதையை வழிமறிச்சு கட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் போற மாதிரி தான் கட்டியிருக்காங்க அறநிலையத்துறை.
ம்
அதை ஊர் பொதுமக்கள் ஒரு நாலேஜ் இல்லாம கட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து அந்த ஊர் பொதுமக்கள்கிட்டேருந்து, எல்லா சமுதாய மக்கள்கிட்டேருந்து கடுமையான எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. அதோட வெளிப்பாடா நாளைக்கு வந்து சாலை மறியல் வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமை புதிய தமிழகம் கட்சி, இந்து முன்னணி, இந்து மகாசபா, இந்து மக்கள் கட்சி, பிஜேபி எல்லா ஆதரவோடையும் அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு சாலை மறியலை முன்னெடுத்திருக்காங்க.
ம்
இந்து முன்னணியோட மூத்த நிர்வாகி, உங்க மாநில பொறுப்புல இருக்கீங்க, உங்களோட பதிவு என்னவா இருக்கும் இந்த செய்திக்கு?
ம் ஆ நிச்சயமா இந்த செய்தி நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன்.
ஓகே,
உடனடியாக நம்ம இந்து முன்னணியினுடைய மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் அவர்கள் நேற்று அந்த இடத்தை போய் பார்வையிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க.
ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அறநிலையத்துறை வந்து அறங்கெட்ட துறை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று.
ஓகே,
சாமி வீதி உலா வரக்கூடிய மாத மாட வீதியில வீதி உலாவே வர முடியாத அளவுக்கு ஒரு கட்டடம் கட்டி கோயில்ல எவ்வளவோ இடங்கள் இருக்குது, எத்தனையோ இது இருக்குது.
ஆமா, ம்
அதுல போய் அங்கு கட்டாம இந்த வீதி உலாவை தடுக்கிற வகையில இந்த கட்டுறாங்க. அதுவும் அதனுடைய மதிப்பு கூட அந்த கட்டடத்தினுடைய மதிப்பை விட இவங்க போட்டுக்கக்கூடிய பட்ஜெட்டினுடைய மதிப்பு அதிகமா இருக்கு.
ம்
பல விஷயங்கள் அதுல முன்னுக்கு பின் முரணாகலாம் இருக்குன்றதெல்லாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா, அதுல ஒரு நாற்பது, ஆமா ஆமா, ஒரு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபா மதிப்பு போட்டதா சொல்றாங்க.
அறநிலையத்துறை வந்து எந்தெந்த ஆமா அறநிலையத்துறை எந்தெந்த வகையில எல்லாம் கோயிலினுடைய பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ அந்த வகையில கொள்ளையடிக்கிறாங்க.
ஆ, ம்
கொள்ளையடிக்கிறது மாத்திரமில்ல, வழிபாட்டுக்கு இடையூறு பண்றாங்க. இவங்க அறநிலையத்துறைங்கிறது கோயிலை கண்காணிக்கிறதுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டது ஒண்ணு.
ம் ம் ம்
ஆனா இவங்க மெல்ல மெல்ல வழிபாட்டு விஷயங்கள் எல்லாம் கூட தலையிட ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இப்படி மாட வீதியில இப்படி ஒரு கட்டடத்தை யாராவது சாதாரண அறிவுள்ள மனுஷன் யாராவது கட்டுவானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
அப்ப இவங்களுக்கு கோயிலை பத்தியோ வழிபாடு முறைகளை பத்தியோ ஒரு அக்கறை இல்லை.
ம்
எப்படி பணம் சம்பாதிக்கலாம், இதை வந்து எப்படி எங்கேயாவது கட்டடம் கட்டி எதுல பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதா இருக்கு.
ம்
மக்கள் எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாவது அதை மாத்திருக்கணும்.
ம்
அப்பவும் கூட மாத்தலைன்னு சொன்னா நீங்க என்னமோ சொல்லுங்க, நாங்க வந்து செய்யறது தான் செய்வோம், எங்களுக்கு தேவை வந்து பணம் தான் பிரதானம்னு நினைச்சா அது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம்.
ம் ம்
அறநிலையத்துறைங்கிறது கோயிலை காப்பாற்றுவதற்காக, கோயில் சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று.
ம்
வேலியே பயிரை மேய்வது போல அறநிலையத்துறையை இத்தகைய செயல்களில் ஈடுபது ரொம்ப ரொம்ப வருத்தத்தக்கது, கண்டனத்துக்குரியது. பல வகையில பல தினசரி நீதிமன்றத்துல போய் தமிழ்நாடு அரசாங்கத்துறை ஒண்ணு கொட்டு வாங்குது அப்படின்னு சொன்னா அது இந்து சமய அறநிலையத்துறையா தான் இருக்கு. எத்தனை தடவை நீதிமன்றத்துல போய் இவங்களுக்கு அடிச்சாலும் சரி திருந்த மாட்டேங்காங்க.
ம்
அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகளும் சரி, அறநிலையத்துறையினுடைய மந்திரியும் சரி, ஆட்சியாளர்களும் சரி.
ம்
இந்த விஷயத்திலேயாவது மக்களினுடைய கருத்தை இவங்க வந்து உண்மையிலே கேட்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து.
ம்
நிச்சயமாக அந்த மாட வீதி, மாட வீதிங்கிறது ரொம்ப குறுகலான இடமா தான் இருக்குது. அது போய் பார்க்கும்போது அந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் அதான் உள்பிரகாரம், அதான் உள் உள் வீதி.
ஆமா, அது வந்து உள் உள்ள உள் உள் பிரகாரம் உள் பிரகாரம் சொல்றாங்க அத. ம் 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 ஆமா ஆமா.
அந்த உள் வீதியில போய் இவ்வளவு பெரிய ஒரு கட்டடத்தை கட்ட வேண்டிய தேவையில்லை. எத்தனையோ கோயிலுக்கு சொந்தமான எவ்வளவோ இடங்கள் இருக்கு, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடங்கள் இருக்கு, கோயிலை சுத்தின ஏக்கர் இடங்கள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல இவங்க பில்டிங் கட்டாம இங்க வந்து கட்ட வேண்டியது ஒரு உள்நோக்கத்தோட கட்டுற மாதிரி தெரியுது. மக்களுடைய பக்தர்களுடைய ஆட்சேபனைக்கு அறநிலையத்துறை செவிசாய்த்து, தமிழக அரசு செவிசாய்த்து உடனடியாக இந்த கட்டிடப் பணிகளை நிறுத்த வேண்டும் என்பது இந்து முன்னணியினுடைய கோரிக்கை. இல்லை என்று சொன்னால் நாளைக்கு அந்த மக்கள் நடத்தக்கூடிய ஊர் பொதுமக்கள் பக்தர்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த சாலை மறியல் போராட்டத்தில் இந்து முன்னணியும் கலந்து கொண்டு அவர்களுடைய ஒவ்வொரு போராட்டத்திலும் இந்த இந்த விஷயத்துல கடைசி வெற்றி பெறும் வரை நிச்சயமாக இந்து முன்னணி இந்து மக்களோடு துணை நிற்கும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ வந்து அறநிலையத்துறை அப்படிங்கிறது வந்து கோயில் சார்ந்த அரண்களை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அறநிலையத்துறைங்கிறது ஒரு இது. ஸோ அதை வந்து இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த வேலியே பயிரை மீது அழகா அந்த எடுத்துக்காட்டு சொன்னீங்க. அந்த அரண்களை, அதாவது கோயிலோட அரண்களை நிலைநாட்டுவதற்கு பதிலாக அரண்களை உடைத்தெறியும் துறை மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கு உங்களோட கண்டன பதிவு என்ன?
நிச்சயமா பல வருடமாக நாம் இந்து முன்னணி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது அறநிலையத்துறையாக இல்லை, அறம் கெட்ட துறையாக இருக்கிறது.
ம்
கோயில்களினுடைய ப விஷயங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த துறை கோயில்களினுடைய சம்பிரதாயங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கோயில்களுடைய அந்த சொத்துக்களையும் அழிக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் அறநிலையத்துறைங்கிறது இருக்குது.
ம்
ரொம்ப வருத்தத்தக்க அறநிலையத்துறைங்கிறது தமிழ்நாட்டுல தேவையே இல்லை.
ம்
மதச்சார்பற்ற அரசாங்கத்துக்கு கோயில்ல என்ன வேலை?
ம் ம்
மதசார்பற்ற அரசாங்கம்னா அரசாங்கத்துக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க பிற மதத்தினுடைய வழிபாட்டுல இல்லையா நீங்க தலையிடுவீங்களா?
முடியாது,
கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டிலேயோ அவங்களுடைய சர்ச்சிலேயோ முஸ்லாமியர்களுடைய வழிபாட்டிலேயோ அவங்களுடைய பள்ளிவாசலையோ அரசாங்கம் தலையிடுறது இல்லை. அப்ப கோயில்ல மட்டும் ஏன் வந்து இவங்க தலையிடுறாங்க, ஏன் இவங்க வந்து இது பண்றாங்க?
கிடையாது.
நம்ம கோயில்ல நம்முடைய வழிபாட்டு முறையை நடத்துவதற்கு கூட இன்னைக்கு அரசாங்கத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய கைகட்டி நிற்கக்கூடிய நிலைமையில இந்து மக்கள் இருக்கிறது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அறநிலையத்துறை நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களிலிருந்தும் வெளியேற வேண்டும் என்பது இந்து முன்னணியினுடைய நிறுவன அமைப்பாளர் ஐயா ராமகோபாலன் அவர்களுடைய பன்னெண்டு காலமான ஒரு கோரிக்கை. அதை இன்றைக்கும் இந்து முன்னணி வலியுறுத்தி வருகிறது.
ஆஹ் ரொம்ப சந்தோஷங்கய்யா. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. உங்களோட முயற்சிகள், அந்த ஊர் மக்களோட முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துங்கய்யா. நன்றி
நிச்சயமா இறைவன் நம்மோடு துணை இருப்பான். நன்றி.
நன்றி நன்றி.